அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது, கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறார். ஜென்மத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறக்கூடிய தருணமாகவும், அதே வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றுதல்கள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வரப்போகிறாருங்க நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு. எனவே இந்த தருணம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜென்மராசியில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அவர் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ஜென்மராசியிலிருந்து அதிசாரமாக வக்ரம் பெற்று முன்னோக்கியும் செல்ல போகிறார் இந்த மாதத்திற்கு பிறகு. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். சனி அஷ்டமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல காரிய தடைகளும் சிரமங்களும் நெருக்கடிகளும் சிக்கல்களும் நிச்சயமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சிறப்பான வேலையாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அஷ்டமத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறப் போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்களை நிச்சயமாக கட்டுப்படுத்துவாருங்க. அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் பலம் பெற்ற அமைப்பில் பலம் வருவதால் ராகுவின் அமைப்பால் சிறப்பான மாற்றம் உண்டு. அதே போன்று கேதுவை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானமாகிய ரெண்டில் இருக்கிறார். எனவே அதிரடியான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகவும் வலுவாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசிக்கு கர்மாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ஐந்தில் மங்களகாரகன் ஆட்சி பலம் பெறுவதால் அமோகமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு நீங்கள் எதிர்பார்த்தபடி கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அமர்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பில் ஏற்படும் மாறுதல் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பெருவாரியான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் நிதானமாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் மாதம் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் குரு அமர்ந்திருந்தாலும் அங்கு வக்ரம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்க முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். தற்காலிகமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் இந்த தருணத்தில் தடை தாமதம், சிக்கல் சிரமமின்றி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதோடு மட்டுமல்லாது வரவிற்கு மீறிய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். திருமண முயற்சிகள் எளிதில் வெற்றிகரமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் மன வருத்தமும் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளும் சிரமங்களும் உறுதியாக விலகக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலம் வருவதால் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகும். சாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்டவற்றை எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி, குட் நியூஸ் கிடைக்கும் நேரமாக அற்புதமாக அமைய போகிறது. மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான உத்தியோகம் சார்ந்த பணிகளை கடகராசிக்காரர்கள் செமையாக செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. வருமானம் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையின்றி சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் கடகராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை திட்டவட்டமாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைகிறது. பொருளாதார ரீதியாக உயர்வை சந்திக்கும் மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைந்திருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணிகள் உட்பட சாதகமாக இந்த தருணத்தில் கைகூடும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்ற நற்காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய நற்செய்தி உறுதியாகவே நவம்பர் மாதத்தில் குட் நியூஸாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.